அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பேய் பிசாசு உள்ளது உண்மைதானா? இவ்விஷயம் பொய் என்றால் பேய் பிசாசு உண்டு என்று உலகம் முழுவதும் பரவ காரணம் யார்? அல்லாஹு தாலா கூறுகிறான், உயிர்களை அவை மரணிக்கும் நேரத்திலும் மரணிக்காதவற்றை அவற்றின் உறக்கத்திலும் அல்லாஹ் கைப்பற்றினான். எதற்கு மரணத்தை விதித்து விட்டானோ அதை தன் கைவசம் வைத்துக்கொண்டு மற்றதை ஒரு குறிப்பிட்ட காலம் வரை விட்டு விடுகிறான். இதில் சிந்திக்கும் சமுதாயத்திற்கு அத்தாட்சிகள் உள்ளது என்றும் இன்னொரு வசனத்தில், முடிவில் அவர்களுக்கு யாருக்கேனும் மரணம் வந்துவிட்டால், இறைவா என்னை திருப்பி அனுப்பு, இதுவரைக்கும் விட்டு வந்ததில் நான் நன்மைகளே செய்வேன் என்று கூறுவர். அவ்வாறல்ல, அது வெறும் வார்த்தைகளே தவிர அதனால் எந்த பயனும் இல்லை. அவர்கள் உயிர்ப்பிக்கப்படும் நாள் வரை அவர்களுக்கு பின்னால் திரை உள்ளது என்று அல்லாஹ் தாலா கூறுகிறான். ஒரு மனுஷன் இறந்துட்டா அவனோட உசுர் அல்லாஹோட கைவசம்தான் இருக்குது அப்படின்றும், அந்த உயிருக்கும் இந்த உலகத்துக்கும் இடையில ஒரு திரை இருக்குது அப்படின்றும், இந்த உயிர் என்ன சாக்கு போக்கு சொன்னாலும் அல்லாஹ் அதை இந்த உலகத்துக்கு திருப்பி அனுப்ப மாட்டான் அப்படின்றதும் இந்த வசனங்களின் மூலம் தெள்ள தெளிவாக புரியுது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆதமுடைய மக்களின் இரத்த நாளங்களில் ஷைத்தான் ஓடுகிறான். ஆதமுடைய மக்களில் அதிகமானோரை நான் வழிகெடுப்பேன் அப்படின்னு ஷைத்தான் அல்லாட்ட சவால் விட்டுட்டு வந்திருக்கான். இந்த நிமிஷம் வரையும் அதை தான் செஞ்சுட்டும் இருக்கான். தான் ஷிர்க் அப்படின்ற விஷயத்த உலகம் ஃபுல்லாக எப்படி பரப்புனானோ அதே போல் இந்த தவறான நம்பிக்கையையும் பரப்பியிருக்கான். உலகத்தில் பேய் பிசாசு அப்படின்றது என்றைக்குமே உண்மை இல்லை. ஷைத்தான் நம்மளோட பகிரங்கமான எதிரி அப்படின்னு அல்லாஹ் தாலா தன்னுடைய வசனங்களில் கூறியிருக்கான். எனது இனிய இஸ்லாமிய சொந்தங்களே, ஷைத்தானால் ஏற்படுத்தக்கூடிய தவறான சிந்தனைகளை விட்டும் தவறான செயல்களை விட்டும் அல்லாஹ் நம்மை காப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.